Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலை தேற்ற வேண்டும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். வேறு ஒரு இணை நோயினாலோ துணை நோயினாலோ உடல் பலம் குறையும் போது, உடலுடைய எடை குறைந்து பார்ப்பதற்கே நம் உடல் மிகப்பெரிய அளவில் ஏதேனும் நோய் வந்துவிட்டதோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டு இருக்கும் போது அதை மாற்றி உடலை பலப்படுத்தக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றுதான் தேற்றான் கொட்டை. தேத்தான் கொட்டை என்று தமிழில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த தேற்றான் கொட்டையுடைய மிக அழகான குணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சிரமமாக நாம் பார்க்கக்கூடிய அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும்ங்கிற ஒரு உந்துதல் ஏற்படுகின்ற சிரமம், இரவு நேரங்களில் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது சிறுநீர் கழிப்பதற்கு நல்ல தூக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மை தட்டி எழுப்பி விடுவது போல இருக்கக்கூடிய ஒரு சிரமம், இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை, பகல்ல கூட ஒரு பிரயாணம் செய்யும் போது ஒரு அரை மணி நேரம் பிரயாணம் செய்தாலே உடனே சிறுநீர் கழிக்க வேண்டும் அப்படின்னு ஏற்படுகின்ற ஒரு உந்துதல், அந்த உந்துதலுடைய வெளிப்பாடாக இன்றைக்கு பிரயாண காலங்களிலோ மற்ற நேரங்களிலோ இந்த சிரமம் ஏற்படுகிறதே அப்படிங்கிற ஒரு சிரமத்திற்காக வீட்டை விட்டு வெளியிலே போகாமல் வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சிரமம்னு நிறைய சிரமங்களை உருவாக்கக்கூடிய சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற யூரினரி இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிரமத்துக்கு இந்த தேற்றான் கொட்டை மிகச்சிறந்த ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். தேற்றான் கொட்டையை தண்ணீரில் ஊற வைத்து உடைத்து பொடியாக்கி அதன் பிறகு அரைத்து சலித்து எடுக்கக்கூடிய தேற்றான் கொட்டை சூரணத்தை சிறிதளவு ஜீரகம் சேர்த்து மிளகு சேர்த்து வெந்நீரில் கலந்து சாப்பிடும்போது இந்த சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்கள் குறைந்து போறதை பார்க்க முடியும். தேற்றான் கொட்டை நேரடியாக நம்ம சாப்பிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய அதிகமான புரதச்சத்தின் காரணமாக வயிறு உப்புசம் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால ஜீரகமோ மிளகோ அல்லது சுக்கோ அல்லது திரிகடுவோ அல்லது திரிபலாவோடு சேர்த்து பொதுவாக மருந்துக்கு பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் உண்டு. சிறுநீரக மண்டல தொந்தரவுகள்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு ஏற்படுகின்ற புராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட்னால ஏற்படுகின்ற அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய சிரமத்திற்கும், பெண்களுக்கு ஏற்படுகின்ற 50 வயதுக்கு மேலே கருப்பை வீக்கம் அதிகமாகி சிறுநீர் பையில் ஏற்படுகின்ற அழுத்தத்தால் ஏற்படுகின்ற தும்மினால் இருமலால் ஏற்படுகின்ற சிறுநீர் கசிவு சார்ந்த சிரமங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் விஷத்தை உருவாக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற அருமருந்தாக இந்த தேற்றான் கொட்டையை நாம் பார்க்கலாம். உடல் இளைத்து போய் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே உடல் வனப்பாக மாற வேண்டும்னா அதற்கு தேற்றான் கொட்டை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா சர்க்கரை நோய் ஏற்பட்ட பிறகு உடல் இளைத்து பார்ப்பவர்கள் அனைவருமே என்ன உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உடல் இளைத்து போய்விடுகிறதை பார்க்கிறோம். நிறைய பேர் சர்க்கரையை கட்டுப்படுத்திவிட்ட இந்த இளைத்து போன உடலை மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா தேற்றாங்கொட்டை தான். இன்னைக்கு சர்க்கரை நோயால் மட்டுமல்ல, ஒரு இதய பாதிப்பு ஏற்பட்டு அதால் எடை குறைந்தவர்கள், புற்றுநோய் ஏற்பட்டு அதால் எடை குறைந்தவர்கள், கடுமையான சர்க்கரை நோயுடைய பாதிப்பால் எடை குறைந்தவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் சுத்தி செய்த, அதாவது தேற்றான்கொட்டையை பொதுவாக உடைக்கவே முடியாது, ரொம்ப உறுதியா இருக்கும். அதனால இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் அதை உடைத்து அதன் பிறகு வெயிலில் காய வைத்து அதன் பிறகு அதை அரைத்து சூரணமாக்கி சூரணமாக கிடைக்கக்கூடிய அந்த பொருளை துணியில் இட்டு சலித்து எடுக்கக்கூடிய ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய அந்த தேற்றான்கொட்டை சூரணத்தை ஒரு தேக்கரண்டி வெந்நீர் அல்லது பாலில் கலந்து காலை ஒரு வேளை, இரவு ஒரு வேளை உணவுக்கு முன்பு அப்படின்னு தொடர்ந்து சாப்பிடும்போது, அல்லது பசுநெய்யோடு கலந்து ஒரு தேக்கரண்டி தேற்றான் கொட்டையோடு சிறிதளவு திரிகடு எடுத்து அதை நெய்யில் கலந்து காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு ஒரு 30 நிமிடம் முன்புன்னு சாப்பிடும்போது படிப்படியாக இளைத்த உடல் பெருகி உடல் பொலிவோடு, முகம் பொலிவோடு, வனப்போடு உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இது சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து, சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு உருவாக்குறதை பார்க்கிறோம். இரத்த குழாய்கள்ல மட்டும் இல்லை, இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகள்ல ஏற்படுகின்ற சுருக்கங்களும் அடைப்புகளும் கூட இன்றைக்கு நிறைய நோய்களுடைய இருப்பிடமாக நம்ம உடல் மாறுவதற்கு காரணமாக இருக்கிறது. இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற அடைப்புகள், அந்த அடைப்புகளை நீக்கி பழுதடைந்திருக்கக்கூடிய இரத்த குழாயை பலப்படுத்த தேற்றான் கொட்டைக்கு இணையான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை அதே அளவு திரிகடு சூரணம் சொல்லக்கூடிய சுக்கு மிளகு திப்பலி சூரணத்தோடு குழைத்து, தேனோடு குழைத்து அல்லது வெந்நீரில் கலந்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது படிப்படியாக நமக்கு இந்த இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய சுருக்கங்களும் இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகளும் குறைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு இதய நாளங்களில் இருக்கக்கூடிய அந்த இரத்த குழாய்களுடைய சுருக்கம் தான் இன்றைக்கு இதய நோய்களை கொண்டு வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு பைபாஸ் செய்யக்கூடிய முயற்சி அல்லது ஸ்டண்ட் வைக்கக்கூடிய முயற்சிகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் கூட ஒரு இணை மருந்தாக, துணை மருந்தாக இந்த தேற்றான் கொட்டை சூரணத்தை திரிகடு சூரணத்தோடு வெந்நீரோடு அல்லது தேனோடு சாப்பிடும்போது இந்த சிரமங்கள் குறைந்து உடல் பலமடையறதை நம்ம பார்க்க முடியும். நிறைய பேருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு உடல்ல கடுமையான சோர்வு, உளச்சோர்வு மற்றும் கொஞ்சம் படிக்கட்டுகள் ஏறும்போதோ அல்லது வேலைகள் செய்யும் போதோ மூச்சு வாங்கக்கூடிய ஒரு சிரமம் இருப்பதை பார்க்க முடியும். என்ன முயற்சி செய்தாலுமே இந்த சிரமம் மாறாத சிரமமாக நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இந்த சிரமத்தை மாற்றுவதற்கு, உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு, உடல் சார்ந்த காரணிகளை பலப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த தேற்றான் கொட்டையை சொல்லலாம். தேற்றான் கொட்டை ஒரு 2 கிராம், திரிகடுகு 2 கிராம், அது கூட சர்க்கரை நோயற்றவர்கள் தேனோடு, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வெந்நீரோடு இதை சாப்பிடும்போது இதய நாளங்களில் இருக்கக்கூடிய அந்த பலமற்ற தன்மை மாற்றமடைந்து இதய அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏற்படுகின்ற உடல் சோர்வுகள் மாற்றமடைகிறத பார்க்கலாம். பொதுவாக தண்ணீரில் இருக்கக்கூடிய தூசுகளையும் கிருமிகளையும் இயற்கையான முறையில் எவ்வாறு நாம் சரி செய்ய முடியும்னு கேட்கும்போது, இன்றைக்கு கூட விருதுநகர் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் தண்ணீர் ஊருணியிலிருந்து எடுத்து வரக்கூடிய ஒரு நிலை முன்பு இருந்தபோது, அந்த நிலையில கொண்டு வரக்கூடிய தண்ணீர்ல 2 தேத்தான் கொட்டையை நறுக்கி அதுக்குள்ள போட்டுருவாங்க. ஒரு 20 நிமிடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணீரில் இருக்கக்கூடிய மாசு மருக்கள் அனைத்தும் கீழே படிந்து மேலே சுத்தமான தண்ணீர் இருக்கும்போது அந்த தண்ணீரை மட்டும் இருத்து நம் உபயோகத்துக்கு பயன்படுத்துவாங்க. இன்றைக்கு நமக்கு தண்ணீர் வசதி மிகப்பெரிய அளவில் கிடைத்து விட்ட போதிலும் தண்ணீர் நன்னீராக இருக்கிறதா, குடிக்கின்ற அளவு சுத்தமாக இருக்கிறதா? இன்றைக்கு ஆர்ஓ சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்துவிட்ட போதிலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல கெட்ட பயன்கள் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறது. அப்போ வீட்டில் இருக்கவங்க நம்ம யாராக இருந்தாலும் ஒரு பெரிய பாத்திரம் ஒரு 5 லிட்டர் 10 லிட்டர் அளவுக்கு எடுத்து அதில் ஒரு 20 கிராம் அளவுக்கு தேற்றாங்கொட்டையை ஏற்கனவே தண்ணீரில் ஊற வைத்து எடுத்த தேற்றாங்கொட்டையை உடைத்து ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் கட்டி இரவு அந்த தண்ணீருக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா போதும். காலை எழுந்து அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத அத்தனை கழிவுகளும் கீழே படிந்து கிடக்கிறத பார்க்க முடியும். வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த தண்ணீரை நாம் பயன்படுத்தினாலே நோயற்ற வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியம்தான். தேற்றான் கொட்டை மிகச்சிறந்த ஒரு அருமருந்து. உடல் மெலிந்து, உடல் வலிமை இழந்து, உடலுடைய பொலிவிழந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த தேற்றான் கொட்டையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தாலே உடல் ஆரோக்கியமடைந்து மீண்டும் பொலிவு நிலை அடைவதை பார்க்கலாம். சிறுநீரக பிரச்சனையிலிருந்து, இன்றைக்கு நேரடியாக ஏற்படுகின்ற இதய பாதிப்புகளிலிருந்து, இன்றைக்கு அடிக்கடி ஏற்படுகின்ற சிரமமாக இருக்கக்கூடிய யூரினரி இன்கான்டினன்ட் சார்ந்த சிரமங்கள் வரை நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் தேற்றான் கொட்டை ஒன்று. இதை ஒரு உணவாக, மூலிகை தீநீராக, மூலிகை சூரணமாக நம் வாழ்வில் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை மட்டும் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.